ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், புது வண்டி ஸ்கூட்டி ஜஸ்ட்டு ஷோரூம்லேருந்து வந்தது. தொள்ளாயிரத்தி சில்லற கிலோமீட்டர் தான் ஓடிக்குது, அது தொள்ளாயிரம் சம்திங் ஓடி இருக்குது. இந்த வண்டியில் கம்ப்ளைண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, வண்டி ஓட்டும் போது பின்னாடி இருந்து சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் வண்டி எடுத்து ஓட்டி பார்த்தோம், கியர் பாக்ஸில் சத்தம் வந்தது. புது வண்டியில் என்னடா இது கியர் பாக்ஸ்லேருந்து சத்தம் வருதே அப்படின்னு சொல்லிச்சு. கழட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பிரித்து பார்த்தா தான் தெரியுது, வண்டியில் கியர் பாக்ஸில் ஒரு சொட்டு ஆயில் கூட மேனுஃபேக்சரிங் முடிஞ்சு ஊற்றலை. அதே மாதிரி கியர் பாக்ஸு அந்த கேஸோட ஒரு போல்டு கூட ஃபுல் டைட் பண்ணவே இல்லை, எல்லாமே கை டைட்டில் தான் இருக்குது. கையாலே ஈஸியாக லூஸ் ஆகிடுச்சு எல்லா போல்ட்டும். உள்ளே பிரித்து பார்த்தா பேரிங்கு, கிளச்சு ஷாஃப்ட்டு எல்லாமே ஹீட்டில் கருகி சின்னாபின்னமாக ஆயிடுச்சு. கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோம், இந்த மாதிரிங்க ஷோரூமில் மேனுஃபேக்சரிங் ஆயில் ஊற்றலை. இந்த வண்டி இது இல்லாமல் ரெண்டு வாட்டி வந்து சர்வீஸுக்கு போயிட்டு வந்திருக்கு ஷோரூமுக்கு. ரெண்டு வாட்டி ஷோரூம் சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு. அவங்களுக்கு கூட செக் பண்ண காணோம், அவங்க ஆயில் கூட மாற்றலை. இதுக்கு கம்பல்சரி இன்ஜின் ஆயில் மாற்றணுன்னுவாங்க, கியர் பாக்ஸ் ஆயில் மாற்றணுன்னுவாங்க. ஆனால் ஆயில் மாற்றவே இல்லை. அவங்க மாற்றிருந்தாவது இந்த கம்ப்ளைண்ட்டு அரெஸ்ட் ஆகிட்ருக்கும் ஃபஸ்ட்டு சர்வீஸில். இல்லை ரெண்டாவது சர்வீஸில் மாற்றிருந்தா கூட இந்த ஃபால்ட்டு அரெஸ்ட் ஆகிட்ருக்கும். ஆயிலே யாருமே மாற்றலை. அதாவது ஃப்ரீ சர்வீஸ் போன இடத்த ரெண்டு வாட்டி ஃப்ரீ சர்வீஸ் போச்சு, அங்கேயும் மாற்றலை. ஷோரூமில் மேனுஃபேக்சர் ஆகி வந்து அங்கேயும் இந்த இன்ஜின் ஆயில் போ இன்ஜின் ஆயில் மாற்றிருக்காங்க, கியர் பாக்ஸ் ஆயில் மாற்றவே இல்லை. பிரித்து பார்த்தா உள்ளே எல்லாமே கருகி கிளச்சு ஷாப்லாம் கண்டமாயிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம வந்து ஸ்பேர் வந்து ஆர்டர் போட்டு கிளச்சு ஷாப்லாம் வர வச்சுருந்தோம், ஆர்டர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? கிளச்சு ஷாப்லாம் வந்துருச்சு. நான் மாட்டும் போது உங்களுக்கு புது ஷாப்ட்டுக்கும் பழைய ஷாப்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். YouTube my channel name bike doctor Krishna. இந்த பேரிங்லாம் எந்த அளவுக்கு கூலமாக உடஞ்சி போயிட்டுருக்கு பாருங்கள். இது வந்து பழைய ஷாஃப்ட்டு. உள்ளே அந்த ஷாஃப்ட்டில் அந்த நர்லிங் டீத் வருது பார்த்தீங்களா, அந்த டீத்தே ரொம்ப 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 அப்படி ஹீட் ஆகிட்டு மெல்ட் ஆகிற கண்டிஷன் வந்துச்சு.